வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்த தொடாவத்தவின் மனைவி சட்டத்தரணி ஒருவரூடாக காவல்துறை தலைமையகத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்த தொடாவத்த தமது பிராடோ ரக மகிழுந்தினை வலுக்கட்டாயமாக தடுத்து வைத்துள்ளதாகவும் அது தொடர்பாக பிலியந்தலை காவல் நிலையத்துக்கு முன்னதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். எனினும் அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் முறையாக விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை எனவும் முறைப்பாட்டாளர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்த தொடாவத்தவின் மனைவியான சட்டத்தரணி தஷிகா திசரங்கனி நேற்றைய தினம் சட்டத்தரணி ஒருவரின் ஊடாக காவல்துறை தலைமையகத்துக்கு சென்று இது தொடர்பில் முறைப்பாட்டை அளித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சி தெரிவித்துள்ளார். குறித்த சட்டம் மூலம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் இந்த நாட்டில் அரசு சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனி நபர்களின் எந்த ஒரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டப்பூர்வமாக அரசுடைமையாக்கப்படும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சி மேலும் கூறியுள்ளார். அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாநிலத்தில் லோஸ் குரூஸ் நகரில் அனுமதியற்ற மகிழுந்து கண்காட்சி ஒன்றில் இரண்டு போட்டிக்குழுக்களுக்கு இடையேயான இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சம்பவத்தில் 15 பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டில் 19 வயதுடைய 2 ஆண்களும் 16 வயது சிறுவன் ஒருவனுமே பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொரளை police பிரிவுக்குட்பட்ட ஓவல் மைதானத்திற்கு அருகில் இயங்கக்கூடிய தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொரளை police நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 7 T56 ரக தோட்டாக்கள் மற்றும் ஒரு LMG தோட்டாவினையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பத்ரமுல்லை பகுதியைச் சேர்ந்த 24 வயதான இளைஞர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் உள்ள சீன தூதுவரின் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சீன தூதுவர் ராப்போசனம் வழங்கியுள்ளார். நாளை திங்கட்கிழமை ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு இவ்வாறு ராப்போசனம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது ரணில் விக்ரமசிங்கவின் பாரியார் மைத்ரி விக்ரமசிங்கவும் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. தபால், ரயில்வே, சுகாதாரம் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் உதவித்தொகை, விடுமுறை கொடுப்பனவுகள் மற்றும் பதவி உயர்வுகள் ஆகியவற்றில் வெட்டுக்களுக்கு எதிராக கடுமையான தொழில்துறை நடவடிக்கையில் இறங்க உள்ளது. தொழிற்சங்க தலைவர்களுக்கும் அந்த துறைகள் தொடர்பான பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற நீண்ட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் ஊடாக சில சம்பள அதிகரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள போதிலும் மாதாந்த சம்பள அதிகரிப்பு குறைக்கப்படும் என தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அரசுடன் பல கட்ட பேச்சுவார்த்தை நடாத்தியும் எந்த பலனும் ஏற்படாததால் எதிர்காலத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கடுமையான தொழில் நடவடிக்கையில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையினால் வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். 4 வருடங்களின் பின்னர் வாகன சந்தையை திறப்பது தொடர்பில் குழு ஒன்றை அமைத்து ஆராயப்பட்டது. அந்த குழுவில் பதிவு செய்த திகதி என்பதற்கு மாறாக உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. வாகனம் உற்பத்தி செய்த நிறுவனத்துக்கே இந்த வாகனம் எப்போது உற்பத்தி செய்யப்பட்டது என்பதை உரிய வகையில் கண்டறிய முடியாது. எனவே வாகனம் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு வீதி ஓட்டத்துக்கு தயார்படுத்தப்பட்ட தினத்தையே அதன் உற்பத்தி திகதியாக கொள்ள வேண்டும். இந்த சிக்கல் காரணமாகவே பல வாகனங்கள் துறைமுகத்தில் தேங்கியிருக்க வேண்டும் நிலை ஏற்பட்டதாகவும் குறித்த பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து முன்னதாக பின்பற்றப்பட முறைமைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமாக விகாரை அமைக்கப்படுகின்ற அந்த வளாகத்திற்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள புதிய கட்டட திறப்பு நடைபெறவிருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இம்மாதத்தின் முதல் 20 நாட்களில் மாத்திரம் 1,48,983 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் கூற்றுப்படி வருடத்தில் 6,41,961 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்தில் மட்டும் இந்தியாவிலிருந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். மேலும் Russia, Germany, Britain, France, China மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் அதிக சுற்றுலா பயணிகள் வந்த மற்ற நாடுகளாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP கண்காணிப்பு குழு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுமார் ஒரு வார காலம் இலங்கையில் தங்கியிருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP கண்காணிப்பு குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் உயர் மட்டத்தினரை சந்தித்து GSP கண்காணிப்பு குழு கலந்துரையாடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிபதிகள் தவிர நீதித்துறை அதிகாரிகள் 2024ஆம் ஆண்டு சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்க தவறியது குறித்து நீதித்துறை சேவை ஆணையகம் தகவல்களை கோரியுள்ளது. அந்த வகையில் துறைசார் தலைவர்களாக செயற்படும் அனைத்து மேல் நீதிமன்ற நீதிபதிகளும் தங்கள் மேற்பார்வையின் கீழுள்ள அதிகாரிகளின் விவரங்களை தாமதமின்றி வழங்குமாறு கோரி நீதித்துறை சேவை ஆணையகத்தின் செயலாளர் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளார். மாவட்ட மற்றும் நீதவான் நீதிமன்றங்களும் இந்த சுற்றறிக்கையின் கீழ் வருகின்றன. ஒவ்வொரு மண்டலத்திலும் பணியாற்றும் நீதித்துறை அதிகாரிகள் தவிர வேறு எத்தனை அதிகாரிகள் பணியாற்றுகிறார்கள், அவர்களில் எத்தனை பேர் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை தாக்கல் செய்துள்ளனர், எத்தனை பேர் அவ்வாறு செய்ய தவறிவிட்டனர் என்பது குறித்த தகவல்களையே ஆணையகம் கோரியுள்ளது.
நாடு முழுவதும் சுமார் 7 மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னக்கோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். 2024 2025 ஆண்டு பெரும்போக பருவத்தில் இரு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெற்பயிர்களை அளித்துள்ளதாகவும் இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 7 பேர் பலியாகியுள்ளனர். உக்ரைனிய நகரமாக ஜபோரிஷியாவில் நேற்று முன்தினம் இரவு ரஷ்ய ட்ரோன்கள் நடத்திய தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்டதோடு உக்ரைனின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இடம்பெற்ற தாக்குதல்களில் மேலும் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் நேற்றைய தினம் தப்பி ஓடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த நபருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டது. இந்நிலையில் வவுனியா சிறைச்சாலையில் விளக்கமறியல் வைக்கப்பட்ட நபரே இவ்வாறு தப்பியோடியுள்ளார். குறித்த நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் வவுனியா போலீசார் ஆகியோர் மேற்கொண்டு வருகிறார்கள். தரம் 1 மாணவர் அனுமதிக்காக என்னுடைய சிபாரசை கோரி பலர் அணுகினார்கள். எவருக்கும் நான் சிபாரசை வழங்கவில்லை. ஒருவருக்கு வழங்கினாலும் என்னை அணுகும் எல்லோருக்கும் வழங்க வேண்டி வரும். அது பாடசாலைகளின் நிர்வாகத்துக்கு தேவையற்ற தலையீடுகளுக்கு அனுமதித்து விடும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
என்னுடைய இந்த ஆரம்ப முதலாம் ஆண்டு மாணவர்களை சேர்ப்பதற்கும் என்னுடைய கன பேர் வந்தார்கள். அதை சொல்ல சொல்லி என்னுடைய நான் ஆளுநராக இருக்கின்றபடிகள் வந்தார்கள். நான் சொன்னேன், நான் ஒரு ஆளுக்கு சொல்வதாக இருந்தால் நான் 1000 பேருக்கு சொல்ல வேண்டி வரும் என்று. அது என்னுடைய முறை அப்படிதான். நான் ஒரு ஆளுக்கு செய்தால் வருகின்ற எல்லாருக்கும் செய்வேன். அந்த வகையிலே நான் அதை சொன்னேன், நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்லி.
இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு. அவ்வாறு நாடு திரும்புபவர்களுக்கான உதவிகளை வழங்குவதுடன் ஈழ அகதிகள் நாடு திரும்புவது தொடர்பில் இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்கள் இடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை உருவாக்குவதற்கும் உரிய தரப்புகளிடம் கோரிக்கை முன்வைக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது LUNCH BREAK செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.